தம்பி கேமராமேன், இந்த புடி மாவு தோன்றது எல்லாத்தையும் அப்படியே காட்டு.
சரி.
இறங்கு, நேரா புடி. செல்லு வீடியோ ஓடிக்கிறதுக்கு நேரா புடி. இறங்கு. ஹாய் ஃப்ரெண்ட், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நின்றா போறேன்டா. செல்ல இப்படி புடி, தெரியுதா நல்லா? புடி, இங்க புடி, செல்ல இப்படி புடி. மாவு ஆட்டுறோம்.
மாவாட்டுறோம்.
நாளைக்கு இட்லிக்கு சொல்லு எல்லாத்தையும்.
நாளைக்கு இட்லி எடுக்கிறோம். எப்பார்கள் அப்ப மாவு தோன்றார்கள். எப்பார்கள்.
ஏன் வரமாட்டீங்களா? அங்கேயே பக்கத்துல எடு, சொல்லு. நாளைக்கு இட்லிக்கு மாவாட்டுறோம்.
நாளைக்கு மாவாட்டுறோம்.
வாங்க இட்லி சாப்பிட.
வாங்க இட்லி சாப்பிட வாங்க கடைக்கு.
எல்லாத்துக்கும் பொங்கல் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும்
அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களோ?
சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றாங்க?
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்க்காதடா, நேரா புடிடா. இப்படி செல்லை ஏன் அப்படி கையை என்ன உடச்சா இருக்கேன்? அப்படி புடுறா, அப்படி புடிடா, கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கிறா. அப்படி எங்க கேமராவை மறைக்காதடா. யாருமே பார்க்கல போ.
பாருங்கள், அவ மாவு பண்றாங்க.
சாம்பாருக்கு
நாளைக்கு சாம்பார் சாரி அண்ணா சொல்ல. சாம்பார் சாரி ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க.
நம்ம கடை எங்க வச்சிருக்கோம்? பாம்பேல வச்சிருக்கோம். நாங்க பாம்பேல கடை வச்சிருக்கோம்.
நாங்க பாம்பேல கடை வச்சிருக்கோம். வந்து சாப்பிட்டு போங்க எல்லாரும். பாய் பாய். Thank you. வலிக்குதப்பா. கொஞ்சம். ஆ? என்னப்பா சொல்ற? யாருமா?
போலியா? ஆறு மாசத்துக்கு நம்பர் தெரியுது.
ஒரு ஆள் பாக்குறாங்க, ஒரு ஆள் பார்த்தாங்க, போயிட்டாங்க. ரொம்ப நன்றி, லைக் போடுங்க.
லைக் போடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, thank you. எங்க சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye, thank you, bye. அம்மா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வச்சிருக்காங்க. இங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, விழுந்து ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இங்க பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ், அப்பா பாட்டு போடுறாங்க.
கருப்பா அடைச்சு வச்சாலும் கருப்பா இருக்குமா? யாருமே பார்க்கலடா. பாருங்கள், தேங்காய் எடுக்கிறார்கள். என்னப்பா?
அப்பதே வீடியோ எடுத்துட்டோம். எப்பயா பண்ணி வீடியோ எடுக்கிற? அப்பதே.
பாக்குறாங்க பாக்குறாங்க, யாரோ ஒரு ஆள் பாக்குறாங்க. எங்க சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. और शेख नमस्कार।
नमस्कार।
चाय पीएंगे?
नहीं बस।
हैं?
தள்ளிப்போடா, தள்ளிப்போ தம்பி. இதான் இந்த காலியானது. ஆ, காசு. ஆ? அது காசு அனுப்பி விட்டேன். என்ன ரவி? ஹாட்டு. ஏய், தேங்காயில ஹாட்டு. தம்பி, தேங்காயில ஹாட்டு வரைகிறான் பாருங்க. என்னடா யாருமே பார்த்து பார்த்து ஓடுறாங்க. ஆ? ஏடா தம்பி? Hi, hi. Hi friends. Hi, வணக்கம்.
வணக்கம்.
சொல்ல தட்ட போறேன். தட்டிவிட போகிறாய் செல்லே.
விட போயிடா எப்பா.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் பாருங்க, யார் மெசேஜ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
रुकना तो।
तू हिंदी में बात कर।
ஆ, இப்பதான் தெரியுது.
हेलो, मैसेज करो, लाइक करो, சொல்லு, ஹிந்தில சொல்லு.
मैसेज करो, लाइक करो।
हमारा चैनल को लाइक करो।
हमारा चैनल को लाइक करो।
सपोर्ट करो।
सपोर्ट करो।
सबसे भी बात करो।
सबसे भी बात करो। नमस्ते।
நமஸ்தே சொல்லு, இங்க இருந்து சொல்லு, இங்க வந்து சொல்லு.
Namaste friends.
Namaste friends. Thank you.
Thank you. அதுக்குள்ள ஏன் சொல்ற? எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சொல்லு, அங்க நின்று சொல்லு, தெரிற மாதிரி. இங்க பக்கத்துல இருந்தா தெரியாதா? இப்படி நின்னு நில்லு, அப்புறம் எங்க நின்று சொல்லு.
சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நமஸ்தே அப்படின்னு சொல்லு.
நமஸ்தே, thank you.
சொல்லி சொல்லாமா? எங்க சேனலை லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Hi friends.
Friends, எங்க சேனல்ல லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Hi friends.
ஒரு ஆள் பாக்குறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆள் பாக்குறீங்க, லைக் பண்ணுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் பண்ணுவாங்க.
லைக் லைக் குருஜி.
லைக் கரோ G.
Comment, share,
Comment, share, Subscribe.
subscribe. Hi friends.
Hi friends.
Namaste.
Namaste.
நல்லா எலெக்ஷன் நின்றியா தம்பி? தம்பி, எலெக்ஷன்ல நிக்கிறியா? எலெக்ஷன்ல ஏண்டா எலெக்ஷன்ல நிக்கிறியா? நல்லா கும்பிடுறியாடா. நமஸ்தே நமஸ்தே. எத்தனை பேர் பாக்குறாங்க? இங்கன தெரியும் தான், இங்கன எத்தனை பேர் பாக்குறாங்கட்டு. சரியா? அந்த மாதிரி இருக்காங்களா? ஆனா தெரியும்.
இன்னொரு
யாருமே பாக்கல, யாருமே பாக்கல.
அப்புறம் வந்து உங்களை லைக் பண்ணுங்கள், சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பாருங்க.
பைத்தியம் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். யாரோ போன ஒரு இடம் எடுத்தாரோ.